இப்போ பாருங்க, அடுத்த ஹெட்டிங் வாரி வழங்கும் வள்ளல். வாரி வழங்கும் வள்ளல்னு வாரினா என்னது? ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வருவாய்ன்னு சொல்லியிருக்கேன். வருவாயை பெருக்கக்கூடிய மற்றொரு வழி வந்து என்னது? அந்த இடத்துல வந்து என்னது மழை வந்து மழை வெள்ளம் வந்து நல்லா ஒரு பயிர் செழிக்கணும்னா மாரி பெஞ்சாதான் பயிர் வளரும்னு சொல்லுவாங்க. மாரினா மழை. மழை வெள்ளம் வந்து மிகுந்த நாடு இந்த ஏமாங்கத நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் மழை வெள்ளத்தை தான் வள்ளல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அது வந்து என்ன செய்யுது? வள்ளல் தன்மையோடு அவங்க நினைக்கும் போது கிடைக்கும் போது அவங்களுக்கு வந்து இல்லைங்காம மழை பெய்யுது, மழை பெய்யுது. அதை தான் வாரி வழங்கும் வள்ளல்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து வள்ளல் கைத்தல மாந்தரின் மால்வரை கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை உள்ளம் இல்லவர்க்கும் ஊர்தொறும் உய்த்து ஊராய் வெள்ளம் நாடு மடுத்து விரைந்ததே. அந்த ஏமாங்கத நாட்டோட வெள்ளம் மழை எப்படி இருக்கா, நீர்வளம் எப்படி இருக்குன்னு இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க. நீர்வளம் எப்படி இருக்குன்னா வள்ளல் கைத்தல மாந்தரின், அதாவது இறந்து கேட்பவரின், அதாவது ஒருத்தர் ஒரு அதாவது வள்ளல் தன்மையுடையவருங்க யார் வந்து என்ன கேட்டாலும் கொடுக்கறதான் வள்ளல் தன்மை. இறந்துனா அதாவது இதை கொடுங்க அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கை நீட்டி கேட்கும்போது அவங்கள்ட்ட இல்லைன்னு இல்லாமல் கொடுக்கறது தான் வள்ளல் தன்மை. அதுபோல் அந்த வள்ளல் தன்மை கொண்ட வெள்ளம், வெள்ளம்னா இங்கே என்னது? மலையே சொல்கிறாங்க. மலை மால்வரை கொள்ளை கொண்ட, மால்வரைனா என்னது? பெரிய மலை, பெரிய மலை, மவுண்டன்லேருந்து கீழே விழுது. அந்த அதாவது அந்த மலைப்பகுதியிலேருந்து செல்வத்தோடு சேர்ந்து கீழே விழுது. அதாவது மலைப்பகுதியில் என்னென்ன செல்வங்கள் இருக்குது இப்போ அதாவது அதையும் சேர்த்து கொண்டு வருது. அப்போ அந்த நாடு வளமாகிறதுக்கு இது ஒரு இதாக இருக்குள்ள ஒரு நாடு வளமிக்க நாடுனா மலைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த செல்வங்களையும் சேர்த்து அந்த தண்ணீர் வந்து கொண்டு வந்து ஊருக்குள்ளே பாயுது. அந்த மலைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய வெள்ளம் வந்து ஊருக்குள்ளே பாயுது. அப்போ அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களையும் சேர்த்து கொண்டு வந்து இந்த ஊருக்குள்ளே கொண்டு வந்து விடுது. அப்போ அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய சத்துனால வந்து பயிர்கள் செழிப்பாக வளருது. கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை, அந்த மலைப்பகுதியிலேருந்து கொள்ளை கொண்டன என்னது? அங்கிருந்து வந்து திரண்டு கொண்டு வந்த தன்னோட தண்ணியிலோட வேகத்தில் வந்து தண்ணியோட வேகத்தில் அடிச்சிட்டு வரக்கூடிய அந்த அந்த கொழு நிதி குப்பைனா என்னது? அதாவது கொழு நிதினா என்னது? திரண்ட நிதி, அதாவது செல்வங்கள், அந்த அந்த வளங்கள், வளம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய வளங்களையும் சேர்த்து கொண்டு வந்து ஊருக்குள்ளே விடுது. குப்பை அப்படின்னா வந்து அந்த கொழு நிதி குப்பைன்னா என்னது? மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய செல்வ குவியல், அந்த செல்வ குவியலையும் சேர்த்து கொண்டு வந்து ஊருக்குள்ளே விடுது. உள்ளம் இல்லவருக்கு, அதாவது என்னது? ஊக்கமில்லாத மக்களுக்கு, அதாவது அவங்களுக்கு என்னது? அதாவது மக்கள் வந்து என்ன செய்ய வேண்டாம், ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ண வேண்டாம், என்னோட செல்வத்தாலேயே இந்த பயிர்கள் செழித்து வளரும், நீங்கள் இதுக்காண்டி எந்தவித வந்து இதுவும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி உள்ளம் இல்லவருக்கு, ஊக்கமில்லாத மக்களுக்கு ஊர்தோறும் உயித்து ஊராய், ஒவ்வொரு ஊர் முழுதும் என்ன செய்து வழங்கும் வகையில் ஊக்கமில்லாத மக்களுக்கும் எல்லா மக்களுக்கும், அதாவது நல்லா, அதாவது அந்த பயிர்களை வந்து கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்கிறவங்களுக்கும் சரி, அதை பார்க்காம அப்படியே ஊக்கம் இல்லாமல் சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்குமே பாரபட்சம் இல்லாமல் அந்த வெள்ளம் வந்து என்ன செய்யுது? நாட்டில் பாயுது. அதனால் வெள்ளம் அந்த நாட்டில் பாயிறதுனால அந்த பயிர்கள் தானாகவே செழித்து வளருது. வெள்ளம் உயித்து ஊராய் வெள்ளம் நாடு மடுத்து விரைந்ததே. அதாவது வெள்ளம் வந்து என்னது? நாட்டில் பாய்ந்து விரைந்து வருது. அப்படிப்பட்ட வெள்ளம் அந்த ஏமாங்கத நாட்டில் பாய்ந்து விரைந்து வர்றதுனால அந்த நாடு வந்து எப்படி இருக்குது? செழிப்பாக வளருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வள்ளல் கைத்தல மாந்தரின் அதாவது வள்ளல் தன்மை கொண்ட, அதாவது தன்னிடம் இறந்து கேட்போருக்கு இல்லை எனாது கொடுக்கக்கூடிய வள்ளல் தன்மை கொண்ட வள்ளலை போல அங்கு இருக்கக்கூடிய பெரிய மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் சேர்த்து கொண்டு வந்து ஊரில் இருக்கக்கூடிய அதாவது ஊக்கமில்லாத மக்களுக்கு ஊர்தோறும் வெள்ளம் பாய்ந்து விரைந்து செல்வத்தை கொடுக்குது. நாட்டினுள் விரைந்து பாய்ந்து செல்வத்தை கொடுக்குது. வள்ளல் கைத்தல மாந்தரின் மால்வரை கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை உள்ளம் இல்லவர்க்கும் ஊர்தோறும் உய்த்து ஊராய் வெள்ளம் நாடு மடுத்து விரைந்ததே. விரைந்து பாய்கிறது. விரைந்ததேன்னா என்னது? விரைந்து பாய்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் பாருங்க. மால்வரைனா என்னது? பெரிய மலை, பெரிய மலை. மடுத்து அப்படின்னா பாய்ந்து, பெரிய மலை, பெரிய மலை மடுத்து பாய்ந்து. மால்வரைனா என்னது? பெரிய மலை மடுத்து பாய்ந்து. கொழு நிதி அப்படின்னா திரண்ட நிதி. கொழு நிதி அப்படின்னா என்னது? திரண்ட நிதி, அதாவது அதிகமான நிதி, அதாவது செல்வ குவியல்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி.
திரண்ட நிதி. இப்போ இந்த பாடல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த பாடலில் இதுக்கு அடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹெட்டிங்கை நம்ம பார்க்கலாம். நன்றி.